சரணாகதி தத்துவம், பரிபூர்ண சரணாகதி.
அதாவது சரணாகதி தத்துவம் வந்து சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் மட்டும்தான் பொருந்தும். பிசிக்கல் ஆஸ்பெக்டுக்கு, உலகியல் அம்சங்களுக்கு, நம்முடைய செயல்களுக்கெல்லாம் சரணாகதி தத்துவம் பொருந்தாது. அங்க வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இங்க சைக்கலாஜிக்கலா வந்து என்னன்னு சொன்னா, இங்க ஒரு வேலையுமே இல்லை, எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி சொல்றதுதான் சரணாகதி தத்துவம். புறத்தை பொறுத்தளவுல எல்லாம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், எல்லாம் யாரோ பார்த்துக்கிடுவாங்க, எனக்கு வேலையே இல்லைன்னு சொல்லி நம்ம ஒதுக்கிட முடியாது. அங்க வந்து நீங்க சில பொறுப்புகளை கையில எடுத்துக்க வேண்டியதுதான். நீங்க சரணாகதி தத்துவத்தோட வேற ஏதாவது சில பிலாசபி வச்சுக்கலாம். வேற ஏதாவது பிலாசபி வச்சுக்கிட்டு அவங்க இது பண்ணிக்கிடுவாங்கிற மாதிரி அவங்கள நம்புறது, அவங்கள இது பண்றது, ஒரு நண்பரோட எப்படி பழகுறது, நமக்கு வேண்டாத ஒரு காரியங்களை பண்ணிட்டு இருக்கார் ஒருத்தர், அவர்கிட்ட எப்படி நம்ம பிஹேவ் பண்றது, என்ன மாதிரி பிஹேவ் பண்றது, நம்ம உலகியல்ல எப்படி நடந்துக்கிடுறதுங்கிற மாதிரி நம்ம இதை வச்சுக்கிடலாம். அங்க போய் சரணாகதி தத்துவத்தெல்லாம் நம்ம பிரயோகம் பண்ண முடியாது. சரணாகதி தத்துவங்கிறது சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் மட்டும்தான். ஆக்சுவலா சரணாகதிங்கிறதும் என்லைட்டன்மெண்ட்டுங்கிறதும் ஒண்ணுதான். நமக்கு வேலையே இல்லைன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டது ஞானம். எல்லாம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், எனக்கு ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லி அந்த இறைவன் பொறுப்புல விடுற மாதிரி நம்ம எல்லாத்தையும் சப்மிட் பண்றது வந்து சரணாகதின்னு சொல்றோம். இது வந்து ஞானமும் சரணாகதியும் ஒண்ணுதான். சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல தான் எடுத்துக்கிடணும். அது பிசிக்கலுக்கு சரியா வராது.